அனைவருக்கும் வணக்கம். டிசம்பர் பதினாலாம் தேதி ஒரு சில YouTube சேனல்ஸ் டிசம்பர் பதினஞ்சாம் தேதி, அதாவது நாளைக்கு வந்து கண்டிப்பாக வந்து Annual Planner வந்துடும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான Annual Planner December பதினஞ்சாம் தேதி கண்டிப்பாக வந்துடும். நாளைக்கு வந்துடும், சத்தியமாக வந்துடும். ஓகேங்களா? டிசம்பர் பதினஞ்சாம் தேதி ஒரு சில YouTube channel, ஏற்கனவே டிசம்பர் பதினாலாம் தேதி அப்டேட் பண்ண ஒரு சில YouTube channel December பதினஞ்சாம் தேதி என்ன பண்ணுறாங்க, இன்னைக்கு கண்டிப்பாக Annual Planner வந்துரும்பா, இன்னைக்கு ஆறு மணிக்குள்ள வந்துரும்பா, இன்னைக்கு ஏழு மணிக்குள்ள வந்துரும்பா, எட்டு மணிக்குள்ள வந்துரும்பா, கண்டிப்பாக இன்னைக்கு வந்துரும்பா, சத்தியமாக வந்துருப்பா, சாமி சத்தியமாக வந்துருப்பா, இந்த மாதிரிலாம் வந்து அப்டேட் பண்ணுறாங்க. ஸோ அவங்க அப்டேட் பண்ணுறாங்க. ஒரு சில விஷயங்கள் நான் எக்ஸ்ட்ரா சொல்லியிருக்கேன், புரியுதுங்களா? அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா டிசம்பர் பதினஞ்சு வந்துடும். ஒரு சில பெரிய பெரிய சேனலும் சொல்கிறாங்க, சின்ன சின்ன சேனல்ஸும் சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு தவறான அணுகுமுறை. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் வீக்கு முன்னாடி அப்படி தான் சொன்னாங்க. பெரிய சேனல்ஸாக இருக்கட்டும், சின்ன சின்ன சேனல்ஸாக இருக்கட்டும், என்ன சொல்கிறாங்க அப்படின்னா டிசம்பர் பதினஞ்சு Annual Planner வந்துரும்ட்டு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி சொல்கிறாங்க. அதாவது டிசம்பர் ஒன்றாம் தேதி நவம்பர் கடைசி வாரத்திலலாம் என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, குரூப் ஃபோரோட நோட்டிஃபிகேஷன் நவம்பர் ஃபுல்லாக வரல. ஸோ அடுத்து என்ன எங்கே தாவிட்டாங்கன்னா Annual Planner December பதினஞ்சாம் தேதி வந்துடும் வந்துரும்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நம்மகிட்டயே வந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வாட்ஸ்அப்லையும் டெலகிராம்லையும் டிசம்பர் பதினாலாம் தேதியிலேருந்து கேட்டுட்டு இருக்காங்க, பதினஞ்சாம் தேதியும் கேட்டுட்டு இருக்காங்க. டிசம்பர் பதினஞ்சு வந்து இந்த மாதிரி Annual Planner வந்துருமா, டிஎன்பிஎஸ்சியோட Annual Planner, டிஎன்பிஎஸ்சியோட கால அட்டவணை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சம்பந்தமான விஷயங்கள் வந்துருமா அப்படின்னு கேட்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இது இதனால என்ன ஆகுது அப்படின்னா நல்லா கவனிங்க, ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அந்த பதினாலாம் தேதி பதினஞ்சாம் தேதி பாதிக்கப்படுறாங்க. குறிப்பாக அந்த பதினஞ்சாம் தேதி காலையிலேருந்து இரவு வரை அவங்க டிஎன்பிஎஸ்சி வெப்சைட்டை வந்து தேடி தேடி வந்துருச்சா வரலையா அதை வந்து தேடி தேடி அவங்க வந்து டயர்டும் ஆயிடுறாங்க, மனசளவுலையும் பாதிக்கப்படுறாங்க, உடல் ரீதியாகவும் பாதிக்கப்படுறாங்க. ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி இருந்து டிசம்பர் பதினஞ்சு Annual Planner Annual Planner வந்துடும் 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 வந்துருன்னு சொல்லிட்டு ஓகே Annual Planner வரட்டும், அதில் எப்போ வந்து குரூப் ஃபோர் எக்ஸாம் வருது அதை பார்த்துட்டு நம்மளோட ப்ரிப்பரேஷன் ஆரம்பிச்சுக்கலான்ட்டு நிறைய பேர் அந்த முடிவில் தான் இருந்தாங்க. ஸோ என்கிட்டயும் கூட பார்த்தீங்கன்னா ஒரு சில நபர்கள் வந்து ஒரு சில நண்பர்கள் என்கிட்ட கேட்குறாங்க, டிசம்பர் பதினஞ்சு Annual Planner வரப்போகுதா அப்படின்ட்டு. ஸோ டிஎன்பிஎஸ்சி வந்து எந்த ஒரு இடத்துலையும் நாங்கள் வந்து டிசம்பர் பதினஞ்சாம் தேதி Annual Planner release பண்ணுவோம்னு சொல்லலை. சப்போஸ் அப்படியே சொல்லியிருந்தா கூட டிசம்பர் பதினஞ்சு Annual Planner release பண்ண போகிறோம்னு சொல்லியிருந்தா கூட அது தள்ளி போகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கும். ஏன் அப்படின்னா டிஎன்பிஎஸ்சி Annual Planner release பண்ணுவாங்க, அதில் இந்த எக்ஸ் இந்த டேட்டில் இந்த எக்ஸாம் இந்த எக்ஸாமோட நோட்டிஃபிகேஷன் வரும், எக்ஸாம் வரும்னு சொல்லிட்டு ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ அதுலேயே கூட மாற்றங்கள் வருது.
இந்த மந்த் ரிலீஸ் ஆகும்னு சொல்லுவாங்க, ஒரு மாதம் தள்ளி ரிலீஸ் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் ரெண்டு மாதம் தள்ளி ரிலீஸ் பண்ணுவாங்க, சில டைம் மூணு மாதம் தள்ளி ரிலீஸ் பண்ணுவாங்க. ரிசல்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த மாதம் வரும்னு சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் ஒரு மாதம் தள்ளியோ அடுத்து ரெண்டு மாதம் தள்ளியோ மூணு மாதம் தள்ளியோ ரிலீஸ் பண்ணுறாங்க. ஸோ டிஎன்பிஎஸ்சியே வந்து கால அட்டவணை சொன்னாலும் அந்த கால அட்டவணை மாறுதலுக்கு உட்பட்டது. அது வந்து டென்டேட்டிவ் தான். அது வந்து ஒரு அந்த அட்டவணை எப்போதுமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா எக்ஸாமும் அந்த அட்டவணையில் சொல்லியிருக்கபடி நடக்காது. புரியுதுங்களா? ஸோ அதில் ஒரு சில எக்ஸாமோ ஒரு சில ரிசல்ட்ஸோ வந்து சேஞ்ச் ஆகி தான் நடக்கும். புரியுதுங்களா? அதே மாதிரி தான் அந்த எண்ணிக்கையும் நோட்டிஃபிகேஷனில் இருக்கக்கூடிய காலி பணியிடங்களோட எண்ணிக்கை என்னாகும், ஒரு ஏழாயிரம்னு சொல்கிறாங்கன்னா குரூப் ஃபோருக்கு அது வந்து கவுன்சிலிங் வர டைமில் நைன் தௌசண்ட் டென் தௌசண்ட் அப்படி போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. டென் தௌசண்ட்னு சொல்கிறாங்கன்னா கவுன்சிலிங் டைமில் ஒரு பதிமூணாயிரம் பன்னெண்டாயிரம் பதிமூணாயிரம் அப்படி போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. புரியுதுங்களா? ஒரு சில டைம் வந்து பதினஞ்சாயிரம் வரைக்கும் கூட போயிருக்கு. பதினோராயிரம்னு அறிவிப்பாங்க, சில டைம் பதினஞ்சாயிரம் கூட போயிருக்கு. ஸோ அதனால் அவங்க கொடுக்குற அட்டவணை வந்து சேஞ்ச் ஆகும். அட்டவணை வந்து என்னைக்கு ரிலீஸ் பண்ணுறாங்களோ அந்த நாள் கூட சேஞ்ச் ஆகும். நான் ஆல்ரெடி நான் என்ன சொல்லியிருந்தேன், நல்லா என்னோட ப்ரீவியஸ் வீடியோஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா ஒரு விஷயம் புரியும். டிஎன்பிஎஸ்சி டிசம்பர் மாதம் எண்டுக்குள்ளே எப்படி இருந்தாலும் அவங்க அடுத்த வருஷத்துக்கான அந்த கால அட்டவணை டிஎன்பிஎஸ்சி அவங்களோட ஆனுவல் பிளானர் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. அது பதினஞ்சாம் தேதி தான் ரிலீஸ் பண்ணுவாங்க அப்படின்லாம் நம்ம நினச்சிக்க கூடாது. மேபி ப்ரீவியஸ் இயரில் வந்து பதினஞ்சாம் தேதி டிசம்பர் பதினஞ்சாம் தேதி ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க. அதுக்கு முந்தின வருஷத்துல பதினஞ்சாம் தேதி ரிலீஸ் பண்ணிடுவாங்க. சில நிர்வாக காரணங்களால நிர்வாகத்தில் ஆட்கள் பற்றாக்குறை இருக்கிறதுனால இதுவும் தள்ளி போகும், சொன்ன டேட்டும் தள்ளி போகும். புரியுதுங்களா? ஸோ அதனால வந்து என்ன பண்ணுறாங்க, சில மீடியா சில யூடியூப் சேனல்ஸ் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸுக்கு ஒரு ப்ரெஷருக்கு உள்ளாக்குறாங்க. அது மிக மிக தவறு. புரியுதுங்களா? டிசம்பர் பதினஞ்சுன்னொடனே எல்லாரும் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி இருந்த என்னோட நெருங்கிய நண்பர்கள் கூட என்ன பண்றாங்க அப்படின்னா, சரி ஓகே டிசம்பர் பதினஞ்சாம் தேதி ஆனுவல் பிளானர் வரட்டும், அதில் டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோரோட நோட்டிஃபிகேஷன் எப்போ எந்த மந்த்து அதில் எவ்வளோ வேகன்சின்றதை தெரிஞ்சுக்கிட்டு படிக்க ஆரம்பிக்கலாம், அதை கண்ணில் பார்த்துட்டு ஒரு சந்தோஷத்தில் படிக்க ஆரம்பிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு நினைப்புக்கு வந்துடுறாங்க. ஸோ அதனால ஸ்ட்ரெஸ் ஆகுது, ப்ரெஷர் ஆகுது, அந்த நாட்கள் ஒரு ரெண்டு வாரங்கள் அவங்களுக்கு பாதிக்கப்படுது. ஸோ அதனால தான் நான் எப்போதுமே சொல்லும் போது நான் என்ன சொல்வேன் அப்படின்னா, ஆனுவல் பிளானர் எப்போ வருதுன்னு பார்க்காதீங்க, நோட்டிஃபிகேஷன் எப்போ வருதுன்னு பார்க்காதீங்க, அதில் எவ்வளோ வேகன்சி இருக்குது அதை எப்போதுமே பார்க்காதீங்க. அது ஆனுவல் பிளானர் வரப்போ வரட்டும். ஆனால் ஆனால் அதுக்கு வந்து நம்ம வந்து ஒரு ப்ரிடிக்ஷன் பண்ணலாம். ஆனுவல் பிளானர் கண்டிப்பாக வந்து டிசம்பர் ரெண்டுக்குள்ளே வரும். அது பர்டிகுலராக பதினஞ்சாம் தேதின்னு சொல்லும் போது அங்கே ப்ரெஷர் ஆகுது, அங்கே ஸ்ட்ரெஸ் ஆகுது. அன்னைக்கு பூரா காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் வெப்சைட்லேயே உட்காந்துருக்கோம். சும்மாக்கி ஒன் ஹவருக்கு once half an hour once நம்ம வந்து வெப்சைட்டை செக் பண்ணிக்கிட்டே இருக்கோம். யார்கிட்டயா யாருக்கிட்டையாவது இருந்து ஏதாவது அப்டேட் வராதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். இது வந்து சில யூடியூப் சேனல்ஸ் பண்ணுற மிகப்பெரிய தவறு. இதனால ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பாதிக்கப்படுறாங்க.
இன்னும் டிசம்பர் பதினஞ்சாம் தேதி வரப்போகுது அப்படின்னு டிசம்பர் ஒன்றாம் தேதியே சொல்கிறதுனால இந்த பதினஞ்சு நாள் ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து பாதிக்கப்படுது. அதனால தான் நான் என்ன சொல்கிறேன்னா, டிசம்பர் வரும், ஆனால் எப்போ வேணாலும் வரும், பதினஞ்சுன்னு நினச்சிக்காதீங்க. டிசம்பர் இருபத்தொம்போதாம் தேதி கூட ரிலீஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. புரியுதுங்களா? அதாவது நான் என்ன சொல்கிறேன்னா, கடைசி டேட்டை நான் சொல்கிறேன், கடைசி டேட்டை சொல்கிறேன், அப்போ கூட ரிலீஸ் ஆகலாம். அதனால நம்ம வந்து என்ன பண்ணணும், படிக்கிறவங்களாகிய நீங்கள் என்ன பண்ணணும், படிக்கிற வேலையில மட்டும் ஈடுபடுங்க. எக்ஸாம் எப்போ வேணாலும் வரட்டும், நோட்டிஃபிகேஷன் எப்போ வேணாலும் வரட்டும், எவ்வளோ வேகன்சி வேணாலும் வரட்டும், வரப்போ எப்படி இருந்தாலும் நமக்கு அப்டேட் யாராச்சும் ஒருத்தர் சொல்ல தான் போகிறாங்க. அல்லது நம்ம வெப்சைட்டை ஒன் டேக்கு ஒன்ஸ் பார்த்தா போதும், நம்மளே தெரிஞ்சுக்கலாம். புரியுதுங்களா? ஏதோ ஒரு த ஏதோ ஒரு விஷயத்துல நமக்கு வந்து அந்த தகவல் வந்து வந்துடும். புரியுதுங்களா? ஸோ அதனால் அதை பற்றி நீங்கள் யோசிக்காமல் ப்ரிப்பரேஷனில் இறங்குங்க. நீங்களே பார்த்தீங்க, குரூப் ஃபோர் வந்து ஆகஸ்ட்டு, செப்டம்பர், அதுக்கப்புறம் வந்து ப ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆகஸ்ட்னாங்க, அப்புறம் செப்டம்பர் சொன்னாங்க, அதுக்கப்புறம் நவம்பர் சொன்னாங்க. இது வரைக்கும் எப்போன்னு நமக்கு தெரியல. இப்போ வந்து குரூப் ஃபோர் வந்து எப்போ வரும்ன்ற அந்த விஷயத்துக்காக வெயிட் பண்ணுறீங்க. ஆனுவல் பிளானரில் தான் தெரியும்னு வெயிட் பண்ணுறீங்க. மேபி பிப்ரவரின்னு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஜூன் மாதத்துக்கு தள்ளி போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ அவங்க சொன்ன டேட்டையும் நீங்கள் நம்பணுன்ற அவசியம் இல்லை. எக்ஸாம் நோட்டிஃபிகேஷன் வந்தால் தான் நமக்கு எப்போன்றது உறுதியாக தெரியும். அது வரைக்கும் நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம ரெகுலராக படிச்சுட்டே இருக்கணும். புரியுங்களா? ரெகுலராக நம்ம வந்து ப்ரிப்பரேஷன் ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இப்போ வரும், அல்லது பாஞ்சு நாள் கழிச்சு வரும், அல்லது ஒரு மாதம் கழிச்சு வரும்ன்றது அந்த வெயிட்டிங் டைம் இருக்குல்ல, அது உங்களை வந்து பாதிப்புக்கு உள்ளாக்கிரும். வெயிட் பண்ணாதீங்க, ரெகுலராக படிச்சுக்கிட்டே இருங்க. நோட்டிஃபிகேஷன் வந்தால் இன்னும் கொஞ்சம் தீவிரமாக படிங்க, இவ்வளோதான். புரியுதுங்களா? வரும் வரும்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணாதீங்க. ஸோ அதனால் திருப்பி திருப்பி நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, குரூப் ஃபோர் வந்து நம்மளோட ப்ரிடிக்ஷன் படி ஆல்ரெடி நம்ம சொன்னாதான் பிப்ரவரி வரலாம் அல்லது ஜூன் வரலாம். புரியுதுங்களா? ஆனுவல் பிளானர் இது ப்ரிடிக்ட் பண்ண வேண்டிய விஷயம் இல்லை. ஆனுவல் பிளானர் எப்போதுமே டிசம்பர் முப்பத்தொன்னுக்குள்ளே ரிலீஸ் பண்ணுவாங்க. ஏன் டிசம்பர் இருபத்தி ஒன்பது வரைக்கும் நமக்கு டைம் இருக்குது. ஏன்னா அதுக்கப்புறம் சாட்டர்டே சண்டே, அதுக்கப்புறம் வந்து நியூ இயர் வந்துடுது இல்லை. ஸோ அதனால் அதுக்கு முன்னாடி லாஸ்ட் ஒர்க்கிங் டே டிசம்பர் இருபத்தி ஒன்பதுன்னு நினைக்கிறேன், வெள்ளிக்கிழமை. ஸோ அது வரைக்குமே நமக்கு வந்து டைம் இருக்குது. ஸோ அதுக்குள்ளே எப்போ வேணாலும் ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ அது இப்போ வரும் அப்போ வரும் நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகிக்காதீங்க. புரியுதுங்களா? ஸோ நீங்களே உங்களுக்குள்ளேயே ஸ்ட்ரெஸ் ஆகிக்க வேணாம், உங்களுக்குள்ளேயே ப்ரெஷர் ஆகிக்க வேணாம். அது வரட்டும். நீங்கள் வந்து ரெகுலராக படிக்க ஆரம்பிங்க. குரூப் ஃபோருக்கு தான் மோஸ்ட்லி நிறைய பேர் குரூப் ஃபோருக்கு தான் படிப்பீங்க. அதுக்கப்புறம் அதுக்கு அடுத்த கட்டம் வந்து குரூப் டூ டூ ஏ இதுக்கு படிப்பீங்க. புரியுதுங்களா? அதுக்கப்புறம் குரூப் ஒன் படிப்பீங்க. சிலர் இன்ஜினியரிங் சர்வீஸ் படிப்பீங்க, சில பேர் வந்து இந்து அறநிலையத்துறைக்கு படிப்பீங்க. ஸோ மோஸ்ட்லி நிறைய பேர் படிக்கிற விஷயம் குரூப் ஃபோர் குரூப் டூ இது ரெண்டு தான். ஸோ அதனால் அதற்கான ப்ரிப்பரேஷனை ரெகுலராக பண்ணிக்கிட்டே இருங்க. நீங்கள் எப்போ வரும் வரும்னு சொல்லி வெயிட் பண்ணி ஒவ்வொரு நாளையும் இழந்துக்கிட்டு இருக்கீங்க. புரியுதுங்களா? ஒவ்வொரு நாளையும் வந்து இழந்துக்கிட்டு இருக்கீங்க.
இப்போ ஆல்ரெடி வந்து நிறைய பேர் வந்து ஆரம்பிச்சிட்டாங்க, ஆரம்பித்து போயிட்டுருக்காங்க. ஆனால் அதே மாதிரி ஒரு ஒரு பெரிய குரூப் ஒரு பெரிய குரூப் ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னொரு பெரிய குரூப் வந்து இப்போ வருமா அப்போ வருமான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, ரெகுலராக இப்போ தமிழ் எடுக்க ஆரம்பிங்க. நீங்கள் ஆல்ரெடி படிச்சிருந்தாலும் சரி, நியூவாக படிக்க ஸ்டார்ட் பண்ணாலும் சரி, தமிழ் ஸ்டார்ட் பண்ணிடுங்க. தமிழ் படிக்க ஆரம்பிங்க. அதுக்கப்புறம் மேக்ஸ் படிக்க ஆரம்பிங்க. அதுக்கப்புறம் ஹிஸ்ட்ரி, அதுக்கப்புறம் பாலிட்டி, எக்கனாமிக்ஸ், ஜாகிரஃபி, அப்புறம் சயின்ஸ் பகுதிகள், அதுக்கப்புறம் கரண்ட் அஃபேர்ஸ். கரண்ட் அஃபேர்ஸ்லாம் தயவு செஞ்சு இப்போ படிச்சிடாதீங்க. இது என்னோட ஒப்பீனியன். ஏன்னா எக்ஸாமே எப்போ வரும்னு தெரியாமல் நீங்கள் ரெண்டு வருஷத்துக்கு ஒரு ஒரு வருஷ காலமாக இது வரைக்கும் எத்தனை பேர் கரண்ட் அஃபேர்ஸ் படிச்சுட்டு இருந்திருப்பீங்க. ஸோ ஒரு வருஷம் படித்ததெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அது ரிவைஸ் பண்ணணும், அது மெமரியில் இருந்துக்கிட்டே இருக்கணும். புரியுதுங்களா? ஸோ என்னை பொறுத்தவரைக்கும் இந்த ஒரு வருஷம் காலங்கள் படித்தது வேஸ்ட்டு தான். கரண்ட் அஃபேர்ஸ் படித்தது கடைசியாக எப்போ எக்ஸாம் வருதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு நோட்டிஃபிகேஷனுக்கு அப்புறம் ஒரு நோட்டிஃபிகேஷனுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஆறு மாதத்தோட கரண்ட் அஃபேர்ஸ் நம்ம படித்தா போதுமானது. நம்ம என்ன பண்ணுவோம், எப்போ வந்து எக்ஸாம் வருதுன்னே தெரியாது. புரியுதுங்களா? இப்போ குரூப் ஃபோர் வந்து கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷத்துக்கு மேலே ஆகுது. குரூப் ஃபோர் முடிஞ்ச அந்த டைம்ல இருந்து நம்ம படிச்சுட்டே இருக்கோம்னு வச்சுக்கோங்க. கிட்டத்தட்ட ஒரு வருஷத்தோட கரண்ட் அஃபேர்ஸ், ஒன்றரை வருஷத்தோட கரண்ட் அஃபேர்ஸ் படிச்சிருப்போம். இப்போ இப்போ அதெல்லாம் ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் அதெல்லாம் கொஞ்சம் வேஸ்ட்டு மாதிரி தான். ஸோ என்ன பண்ணும், நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஆறு மாதத்தோட ஒரு ஓரளவுக்கு ஆறு மாதத்தோட கரண்ட் அஃபேர்ஸை தரவு பண்ணணும். நம்ம பாட்டில் current affairs current affairs current affairs current அஃபேர்ஸ்னு தொடர்ச்சியாக படிச்சுட்டே இருப்போம். சில பேர் என்ன நினைப்பீங்க, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த சில கரண்ட் அஃபேர்ஸ் கூட டிஎன்பிஎஸ்சி தரப்பை கேட்குறாங்கன்னு நீங்கள் சொல்லுவீங்க. கரண்ட் அஃபேர்ஸ்க்கு டைம் வேஸ்ட் பண்ணி தமிழ், மேக்ஸ், அதுக்கப்புறம் history, polity, economy, geography, science இதெல்லாம் வந்து இதில் வந்து நம்ம நாலஞ்சு கொஸ்டினை விட்டுருவோம். ஏன்னா இதை படிக்காமல் கரண்ட் அஃபேர்ஸ் படிச்சுட்டு இருப்போம். கடைசியில் என்ன பண்ணுவோம், கரண்ட் அஃபேர்ஸும் மறந்துட்டு அது நாலில் ரெண்டு தான் நம்ம ரைட் ஆகும். புரியுதுங்களா? சில பேர் நினைப்பீங்க ஒரு வருஷத்தோட கரண்ட் அஃபேர்ஸ் முன்னாடி கூட ஒன்று ரெண்டு கேட்பாங்கன்னு. அந்த ஒன்று ரெண்டு மூணு அந்த கரண்ட் அஃபேர்ஸ்க்காக நம்ம நல்லா தெரிஞ்சு தெரிஞ்சிருக்கக்கூடிய Tamil, maths, history, polity, economy, geography, science இதெல்லாம் இதுலெல்லாம் நம்ம வந்து ஒரு நாலஞ்சு கொஸ்டினை மிஸ் பண்ணிடுவோம். ஸோ அதனால் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, தயவு செஞ்சு தமிழ்ல இருந்து அப்படியே வரிசையாக ஸ்டார்ட் பண்ணுங்க. புரியுதுங்களா? வரிசையாக ஸ்டார்ட் பண்ணி ப்ரிப்பரேஷனை வந்து ஃபஸ்ட்டு தொடங்குங்க. நோட்டிஃபிகேஷன் இப்போ வரும், ஆனுவல் பிளானர் இப்போ வரும், இதெல்லாம் யோசிக்காதீங்க. புரியுதுங்களா? ஸோ ரெகுலராக ப்ரிப்பேர் பண்ணுங்க, அவ்வளோதான் சொல்லுவேன். இப்போ நம்மக்கிட்டேயே சிலர் வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டாங்க. என்கிட்டயே நிறைய பேர் சேர்ந்துட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டாங்க. ஒரு பேட்ச் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா தமிழே கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. புரியுதுங்களா? அதில் வந்து நிறைய பேர் ஜாயின் பண்ணிருக்கலாம். அட்லீஸ்ட் அதில் வந்து ஒரு ஒரு முப்பது நாற்பது சதவீதம் பேராவது அந்த விஷயங்களை தமிழ் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. அடுத்து இப்போ மேக்ஸ் படிச்சுட்டு இருக்காங்க. அடுத்து வந்து தமிழ் குரூப்பு மறுபடியும் வந்து தமிழ் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அது இப்போ தொடங்க போகுது. அது இப்போ சிக்ஸ்த்து தமிழ்லேருந்து ஆரம்பிக்க போகிறாங்க. ஸோ என்ன சொல்ல வரேன்னா, இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் கொஞ்சம் கொஞ்சம் பேர் ஒவ்வொரு online academy, offline academy join பண்ணி படிக்க ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. ஒரு சிலர் வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணதோடு இல்லாமல் தொடர்ச்சியாக படிச்சுட்டே இருக்காங்க.
ஸோ அப்படி தொடர்ச்சியாக படிச்சுட்டே இருக்கும்போது அவங்கெல்லாம் படிச்சுட்டே இருக்காங்க. நம்மளாம் என்ன பண்ணுறோம், ஒரு சிலர் வந்து Annual Planner எப்போ வருது, நோட்டிஃபிகேஷன் எப்போ வருது, இந்த யூடியூப் சேனலில் என்னைக்கு சொல்கிறாங்க அப்படின்னு நம்ம இதெல்லாம் பார்த்துட்டு டைமை வேஸ்ட் பண்ணிடுறோம், படிக்காமல் விட்டுறோம், கன்ஃபியூஸ் ஆயிடுறோம். ஸோ அதனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, ரெகுலராக படிங்க. இந்த வீடியோவில் நிறைய டைம் சொல்லிட்டேன், ரெகுலராக கரெக்டாக படிங்க, தொடர்ச்சியாக படிக்க ஆரம்பிங்க, இதெல்லாம் சொல்லிட்டேன். திருப்பி சொல்கிறேன், ரெகுலராக படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நம்மளால் எக்ஸாம் டைமில் எக்ஸாம் வரப்போ நல்லா பெர்ஃபார்மன்ஸ் பண்ண முடியும், ரேங்க்கில் வந்து ரொம்ப முன்னாடி இருக்க முடியும், நிறைய மார்க் வாங்க முடியும். புரியுதுங்களா? ஸோ Annual Planner முப்பத்தொன்னாம் தேதி டிசம்பர் முப்பத்தொன்று தான் அந்த டிசம்பரில் லாஸ்ட் டேட்டு. அதில் ஒர்க்கிங் டேன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இருபத்தி ஒன்பதாம் தேதின்னு நினைக்கிறேன். அந்த இருபத்தொன்பதாம் தேதிக்குள்ள Annual Planner வந்துடும். ஸோ நீங்கள் ஒவ்வொரு நாளும் எதிர்பார்த்தா அந்த ஒவ்வொரு நாளையும் வேஸ்ட் பண்ணாதீங்க. சீக்கிரமாக வந்துருச்சுன்னா சந்தோஷம். லாஸ்ட் ஒர்க்கிங் டே இருபத்தொம்போது. ஸோ அது வரைக்குமே டைம் இருக்குது. டிஎன்பிஎஸ்சி அது வரைக்குமே எப்போ வேணால் ரிலீஸ் பண்ணுவாங்க. முந்தின வருஷம் இந்த டேட்டில் ரிலீஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வருஷமும் இந்த டேட்டில் தான் ரிலீஸ் பண்ணுவாங்கன்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறது அது சரியாக இருக்காது. ஸோ அதை நீங்கள் ப்ராக்டிக்கலாகவும் பார்த்துட்டீங்க. முன்னாடி வருஷம் டிசம்பர் பதினஞ்சாம் தேதி ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க, இந்த வருஷம் டிசம்பர் பதினஞ்சு ரிலீஸ் பண்ணலை. நல்லா கவனிச்சுங்க. அதனால் டிசம்பர் இருபத்தொம்போதுக்குள்ளே அல்லது முப்பத்தொன்னுக்குள்ளே எப்போ வேணால் ரிலீஸ் ஆகலாம். புரியுதுங்களா? ஸோ அதனால் அதை பற்றி யோசிக்காதீங்க, வரட்டும் பார்த்துக்கலாம். அப்படியே நோட்டிஃபிகேஷன் அப்படியே Annual Planner வந்தாலும் இந்தந்த டேட்டில் இந்தந்த எக்ஸாம்னு இந்தந்த வேக்கன்சி அப்படின்னு சொன்னாலும் கூட அதுலேயும் சில மாற்றங்கள் பின்னாடி வரும். புரியுதுங்களா? ஸோ அதனால் ரெகுலராக படிக்கிறது மட்டும்தான் ஒரே சொல்யூஷன். Thank you.